அதாவது கண்தானத்தின் சிறப்பை நமக்கு தெரியாதனால நம்மளுடைய கண்களை வீணா புதைச்சிடுறோம், இல்லைன்னா எரிச்சிடுறோம். இந்த பிட் நோட்டீஸ்லாம் நான் தெளிவாக கொடுத்துருக்குறேன், அதை பாருங்கள். நமக்கு தெரிந்தவர்கள் யாராவது பக்கத்துலேயே அக்கத்துலேயே ஒரு ஆள் இறந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தில் சொல்லி கண்தானத்துக்கு கொஞ்சம் நீங்கள் உதவி பண்ணுங்கள், வேற ஒன்றும் பண்ண வேணாம். என்னுடைய நம்பருக்கோ இதில் கொடுத்துருக்குறேன், இதுக்கோ இல்லைன்னா 104க்கோ நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து கருவிழியும் நரம்பை மட்டும்தான் எடுத்து போவாங்க, வேறு எதுவும் எடுக்க மாட்டாங்க. 4 பேருக்கு பார்வை கிடைக்கும். எனக்கு இது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த தகவல் தெரிஞ்சுது. அது எப்படின்னா, ஆந்திராவில் இது கர்நாடகாவில் ஒரு நடிகர் இறந்துட்டார் பார்த்தீங்களா, அவர் கண்தானம் பண்ணாருன்னு நான் நியூஸில் பார்த்தேன். அந்த நேரத்தில் எங்கள் பெரியப்பார் மகன் ஊரில் இறந்துட்டார். அவருடைய ஒப்புதல் வாங்கி ஆரணி லயன்ஸ் கிளப் மூலியமாக நாங்கள் கண்தானம் பண்ணோம். 2 மாதத்தில் என்னுடைய அண்ணி இறந்துட்டாங்க. அதன் பிறகு இந்த மாதிரி பிட் நோட்டீஸ் போட்டு சேவை செய்கிறேன். அதனால் அனைத்து அடியார்களும் ஒரு இது விழிப்புணர்வாக நினச்சிங்க. யாருக்குமே கண் தானத்து விழிப்புணர்வு இல்லாதனால வேஸ்ட் பண்ணுறோம். என்னென்னா, பழைய காலத்தெல்லாம் கண் தானம் பண்ணணும்னா முதல்ல நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கணும். இப்போலாம் அப்படி கிடையாது. யாராவது இறந்துட்டா அந்த குடும்பத்துலேருந்து யாருன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணால் போதும், வீட்லேயே வந்து 10 நிமிஷம் தான் அந்த இடத்துக்கு வந்து கருவிழியும் அந்த நரம்பை மட்டும் தான் எடுத்து போவாங்க. ஒரு 4 பேருக்கு பயன்படும். அதனால் நமது அடியார் பெருமக்கள் அனைவரும் நான் கொடுத்துள்ள இந்த நோட்டீஸை கொஞ்சம் படித்து பார்த்து நினைவில் வச்சுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு 2 பேருக்காவது நம்ம கண்தானம் பண்ணணும்னு கொஞ்சம் மனசில் வேண்டிங்க. ஏன்னா ஒரு 4 பேருக்கு உலகத்தில் பார்வை கிடைக்கட்டும், நாமளால் அவங்கள வந்து உலகத்தில் நம்மை போல் வாழட்டும். இந்த ஒரு நல்ல சேவையை அனைத்து அடியார்களும் மிக சிறப்பாக செய்யணுன்றத அடியேன் அனைவரையும் சிறந்தாத்தி பணிவாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். செய்கிறீங்களா? கொஞ்சம் சொல்லுங்க. இதில் ஒன்றும் யாருக்கும் நஷ்டம் இல்லை. ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அதன் பிறகு செய்தால் போதும். சரிங்களா? ரொம்ப நன்றிங்க.